tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் மிக முக்கியமான அறிவிப்புகள் மற்றும் செய்திகளின் விரிவான தொகுப்பு இது. உங்கள் அன்றாட வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கக்கூடிய, அதாவது வீட்டு வசதி, நிதி பரிவர்த்தனைகள், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான பல முக்கிய தகவல்களை நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த அறிவிப்புகள் உங்களை எப்படி பாதிக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள்.
சரி, இன்னைக்கு நாம என்னென்ன விஷயங்களை பற்றி விரிவாக பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம். முதல்ல மக்கள் நலத் திட்டங்கள், அடுத்ததா நம்மளோட நிதி பரிவர்த்தனைகள்ல வரக்கூடிய புதிய விதிமுறைகள், அதற்கடுத்து மாணவர்கள் மற்றும் வேலை தேடுவோருக்கான முக்கிய அறிவிப்புகள், அப்புறம் வானிலை மற்றும் பாதுகாப்பு தொடர்பான எச்சரிக்கைகள், இறுதியாக இந்த எல்லா செய்திகளோட ஒரு சுருக்கமான தொகுப்பையும் பார்க்க போறோம்.
முதன்மைச் செய்தியாக மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த முக்கிய அறிவிப்புகளை பார்க்கலாம். மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில வீட்டு வசதி, நிதி உதவி மற்றும் சிறு தொழில் கடன்கள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கும் புதிய அறிவிப்புகள் என்னென்னன்னு இப்ப விரிவாக பார்க்கலாம். இதுல நாம முதல்ல பார்க்க போறது கலைஞர் கனவு இல்லம் திட்டம்.
ஆமாம், கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே புதிதாக ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு நிர்வாக ஒப்புதல் அளித்து அரசாணையை வெளியிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டுல வீட்டு வசதி பற்றாக்குறையை போக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. இதன் மூலமாக ஏழை எளிய மக்களின் சொந்த வீடு கனவை நனவாக்குவது அரசின் நோக்கமாக இருக்கு.
இந்த ஒரு லட்சம் வீடுகள் கட்டுற இந்த மாபெரும் திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக மாநில அரசு மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயோ ஒதுக்கியிருக்கு. இவ்ளோ பெரிய நிதி ஒதுக்கீடு கட்டுமான பணிகளை எந்தவித தோய்வும் இல்லாம வேகமா முடிக்க உதவும்னு எதிர்பார்க்கப்படுது. இது இந்த திட்டத்தின் மீதான அரசின் உறுதியையும் காட்டுது.
இந்த திட்டத்தோட இலக்கு ரொம்பவும் தொலைநோக்கு பார்வை கொண்டது. அதாவது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை குடிசைகளே இல்லாத ஒரு மாநிலமா மாத்தணுங்கிறது தான் அரசின் லட்சியம். மொத்தம் எட்டு லட்சம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதுல ஏற்கனவே இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்.
அடுத்ததா மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. தகுதியுள்ள பெண்களுக்கு ஒரே தவணையா ஐந்தாயிரம் ரூபாய் சிறப்பு உதவியா வழங்கப்பட இருக்கு. இது எப்படி கணக்கிடப்படுதுன்னா, வரப்போற பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான உரிமை தொகை மூவாயிரம் ரூபாயும் கோடைக்கால சிறப்பு உதவியா இரண்டாயிரம் ரூபாயும் சேர்த்து மொத்தமா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது.
இது மட்டும் இல்லாம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கிய வாக்குறுதியையும் அளித்திருக்கிறார். அதாவது திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ கொள்கையின் கீழ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகையானது மாதா மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக இரட்டிப்பாக்கப்படும்னு தெரிவித்துள்ளார்.
இப்போ சாலையோர வியாபாரிகள் மற்றும் சிறு வணிகர்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. மத்திய அரசோட பிஎம் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ எந்த விதமான சொத்து பிணையமும் இல்லாம உங்க ஆதார் அட்டைய மட்டுமே பயன்படுத்தி கடன் பெற முடியும். முதற்கட்டமா பத்தாயிரம் ரூபாய், அத சரியா திருப்பி செலுத்துனா அடுத்ததா இருபதாயிரம் ரூபாய், அதையும் சரியா செலுத்துனா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கிடைக்கும்.
சரி, மக்கள் நலத்திட்டங்களை பார்த்தாச்சு. அடுத்ததா நம்மளோட அன்றாட நிதி பழக்க வழக்கங்கள்லயும் தொழில்நுட்ப பயன்பாட்லயும் வரப்போற சில முக்கியமான விதிமுறை மாற்றங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பான் கார்டு, ஃபாஸ்டேக், சமூக ஊடகங்கள்னு பல மாற்றங்கள் வரவிருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம். இது ஒரு மிக முக்கியமான நிதி மாற்றம். எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம். உங்க பான் கார்டு தொடர்பான விதிகள் வர்ற ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து மாறப்போகுது. முன்னாடி பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல சொத்து பரிவர்த்தனை செஞ்சா பான் எண் கட்டாயமா இருந்துச்சு. இனிமே அந்த வரம்பு இருபது லட்சம் ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. அதே போல ஒரு வருஷத்துல பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல ரொக்கமா டெபாசிட் செஞ்சாலோ அல்லது பணம் எடுத்தாலோ மட்டும் பான் எண் கொடுத்தா போதும். பெரிய பண பரிவர்த்தனைகளை கண்காணிக்க அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கு. வாகன ஓட்டிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இனிமே எல்லா நான்கு சக்கர வாகனங்களுக்கும் ஃபாஸ்டேக் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. சுங்கச் சாவடிகள்ல நெரிசலை குறைச்சு பயண நேரத்தை மிச்சப்படுத்த இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை உங்க வாகனத்துல ஃபாஸ்டேக் இல்லைன்னா நீங்க இரண்டு மடங்கு சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும்னு மத்திய அரசு எச்சரிச்சிருக்கு. இந்த இரண்டு தேதிகளையும் மறக்காம குறித்து வச்சுக்கோங்க. வர்ற பிப்ரவரி இருபதாம் தேதியிலிருந்து செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ மூலமா உருவாக்கப்படுற வீடியோக்கள்ல அது குறித்த வாட்டர்மார்க் அல்லது லேபிள் கண்டிப்பா இருக்கணும். ஏதாவது புகார் வந்தா மூணு மணி நேரத்துக்குள்ள அந்த வீடியோக்களை சமூக ஊடகங்கள் நீக்கணும். அடுத்ததா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மாலை ஆறரை மணிக்கு முதலமைச்சர் தலைமையில தமிழக அமைச்சரவை கூட்டம் நடக்க இருக்கு. இதுல பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம். இப்போ மாணவர்கள் மற்றும் வேலை தேடும் இளைஞர்களுக்கான சில மிக முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். உங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சில முக்கிய தேர்வுகளுக்கான விண்ணப்ப காலக்கெடு நெருங்கிட்டு இருக்கு. அதனால இந்த தகவல்களை ரொம்ப கவனமா கேளுங்க. இந்த அட்டவணையை நல்லா பாத்துக்கோங்க. மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் மார்ச் மாசம் எட்டாம் தேதி. ஜேஇஇ மெயின் தேர்வு இரண்டாவது அமர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் பிப்ரவரி இருபத்தி அஞ்சு. ரயில்வே குரூப் டி பணிகளுக்கு விண்ணப்பிக்க பிப்ரவரி இருபது தான் கடைசி நாள். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு பிப்ரவரி இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சாம் தேதிகள்ல நடக்கும். மாவட்ட கல்வி அலுவலர் தேர்வு மார்ச் மாசத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இந்த தேதிகளை தவற விட்டுடாதீங்க.
அரசு வேலைவாய்ப்பு தொடர்பான மேலும் சில செய்திகள். கூட்டுறவு வங்கிகள்ல அறிவிக்கப்பட்டிருந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை நிர்வாக காரணங்களுக்காக முன்னூற்றி இருபத்தி ஏழிலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஏழா குறைக்கப்பட்டிருக்கு. அதேபோல சமீபத்துல நடந்த குரூப் டூ தேர்வுல ஏற்பட்ட தொழில்நுட்ப குளறுபடிகளுக்கு காரணமான அதிகாரிகள் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இனிவரும் தேர்வுகள்ல இது மாதிரி நடக்காம இருக்க புதிய பாதுகாப்பு அம்சங்கள் கொண்டுவரப்படும்னு தேர்வாணையம் உறுதியளிச்சிருக்கு.
அடுத்ததா நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான வானிலை மற்றும் பாதுகாப்பு தொடர்பான அறிவிப்புகளை பார்க்கலாம்.
இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கிய முன்னெச்சரிக்கையை வெளியிட்டிருக்கு. அதன்படி இந்திய பெருங்கடல் பகுதியில வர பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வாக்குல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருக்கு. இதோட நகர்வுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது.
இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால தென் தமிழகத்துல சில இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், சென்னை, நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல பிப்ரவரி பதினேழாம் தேதி வரைக்கும் காலை நேரங்கள்ல பனிமூட்டம் இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான பாதுகாப்பு அறிவிப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களின் வருகையை ஒட்டி காரைக்கால் பகுதியில இன்னைக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா செய்திகள்ல இருந்தும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய மூன்று முக்கிய தகவல்களை இப்போ ஒரு தொகுப்பா பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்த்ததுல நீங்க நினைவில் வச்சுக்க வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள் இதுதான். ஒன்னு, ஒரு லட்சம் புதிய வீடுகள் மற்றும் மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் சிறப்பு உதவித்தொகை என இரண்டு பெரிய நலத்திட்ட அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு. ரெண்டு, ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து பான் கார்டுக்கான புதிய விதிகள் வரப்போகுது, அத கவனத்துல வச்சுக்கோங்க. மூணு, ரயில்வே, ஜேஇஇ, நீட் போன்ற முக்கியமான தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி நெருங்கிடுச்சு, சீக்கிரம் விண்ணப்பிங்க. இந்த மாதிரி ரேஷன் கார்டு அப்டேட்ஸ், அரசாங்க திட்ட செய்திகள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. tamil பேசும் அனைவருக்கும் நன்றி.